வணக்கம் நண்பர்களே. நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி அவர் வெட்கி தலைகுனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுதான் அப்படின்னு திருவள்ளுவர் ஒரு திருக்குறள்ல சொல்றாரு. அந்த திருக்குறளுக்கு ஒரு சிறந்த உதாரணமா இந்த காணொலி அமைந்திருக்கு. இந்த காணொலியில உணவு எடுத்துட்டு வந்த அந்த டெலிவரி மேன் உணவு ஆர்டர் பண்ணவங்கிட்ட தராரு. ஆனா அவர் தாமதமா வந்ததுனால கோவத்துல இருந்த அவங்க அந்த உணவை பார்க்குறாங்க. அந்த உணவு கொஞ்சம் லீக்காக இருந்துச்சு. அதனால அந்த உணவை வேணாம்னு சொல்றாங்க. கோவத்தின் மிகுதியில அந்த உணவை தூக்கி போடுறாங்க. இது உண்மையிலே அந்த உணவு எடுத்துட்டு வந்த அந்த நபரை அவமானப்படுத்தும் ஒரு செயல்தான். ஆனால் அந்த உணவை எடுத்துட்டு வந்த அந்த நபர் வருத்தப்பட்டுக்கிட்டு தூக்கி போட்ட அந்த உணவை எடுக்கிறாரு. எடுக்கும்போது ஒரு தங்க நகை கீழே இருக்கிறத பார்க்குறாரு. அது உணவை தூக்கி போடும்போது விழுந்திருக்கும் அப்படின்னு அவங்கள கூப்பிட்டுட்டு அந்த நகையை கொடுக்குறாரு. இதுதான் அவரோட பெருந்தன்மை. இப்படிப்பட்ட ஒரு நபரை அவமானப்படுத்தி விட்டோமே அப்படின்னு அவங்க வெட்கி தலை குனிகிறாங்க. இதை தான் வள்ளுவர் திருக்குறள் எண் 314ல சொல்றாரு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல் அப்படின்னு.